MinKaithadi channel ரசிகர்களுக்கு வணக்கம். இன்று நாம் காண இருப்பது இளையராஜா இசையில் உதடு ஒட்டாத வார்த்தைகளால் வாலி எழுதிய பாடல் எது தெரியுமா? சுவாரஸ்யமான மற்றும் சவாலான பாடல்களை கூட அசாத்தியமாக எழுதி ரசிகர்களை அசர வைத்தவர்தான் வாலி. இவர் காலத்தால் அழியாத பல பாடல்களை தமிழ் சினிமாவுக்கு கொடுத்த வள்ளல் என்று கூட கூறலாம். 70களில் இருந்தே இவர் பாடல்கள் எழுதி வந்தாலும் இளைய தலைமுறை ரசிகர்களை கவரும் விதத்தில் பாடல்கள் எழுதக்கூடியவர். எம்ஜிஆர், சிவாஜி கணேசன் துவங்கி ரஜினி, கமல், விஜய், அஜித் என ஏராளமான முன்னணி நடிகர்களின் படங்களுக்கு பாடல் எழுதியுள்ள வாலி உதடு ஒட்டாத வார்த்தைகளை கொண்டு ஒரு பாடல் எழுதி ஆச்சரியப்படுத்தியவர் என்பது உங்களுக்கெல்லாம் தெரியுமா? இயக்குனர் கங்கை அமரன் இயக்கத்தில் ராமராஜன் ஹீரோவாக நடித்து 1992ஆம் ஆண்டு வெளியான திரைப்படம் வில்லுப்பாட்டுக்காரன். இந்த படத்தில் ஹீரோயினாக ராணி நடித்திருந்தார். மேலும் முக்கிய கதாபாத்திரத்தில் சந்திரசேகர், எம்.என். நம்பியார், செந்தில், கவுண்டமணி, சண்முக சுந்தரம் உள்ளிட்ட பலர் நடித்திருந்தனர். இந்த படத்திற்கு இசைஞானி இளையராஜா இசையமைத்திருந்தார். இளையராஜா இசையமைக்கும் பெரும்பாலான படங்களுக்கு வாலிதான் பாடல் எழுதுவது வழக்கம். அந்த வகையில் இளையராஜாவுக்காக உதடு ஒட்டாத வார்த்தைகளை கொண்டு சில மணி நேரங்களில் இந்த பாடலை எழுதி அசத்தினாராம் வாலி. இளையராஜா மதியம் ஒரு பாடல் ரெக்கார்ட் செய்ய வேண்டும் என்று கூறி வாலியை வரவழைத்துள்ளார். 12 மணிக்கு மேல்தான் வாலி ஸ்டுடியோவிற்கு சென்றாராம். அப்போது கங்கை அமரன் இயக்கி வரும் வில்லுப்பாட்டுக்காரன் படத்திற்கு 2 மணிக்குள் ஒரு பாடலை ரெக்கார்ட் செய்ய வேண்டும் என ராஜா கூறிய நிலையில் வழக்கமான பாடல்களைப் போல் இல்லாமல் இந்த பாடல் உதடு ஒட்டாத வார்த்தைகளை கொண்டு எழுத வேண்டும் என்று கூறியுள்ளார். இது மிகப்பெரிய சவால் என்றாலும் சில மணி நேரத்தில் தந்தேன் தந்தேன் இசை செந்தேன் தந்தேன் அடி, தந்தேன் தந்தேன் இசை செந்தேன் தந்தேன் அடி, கால காலங்கள் தேடிய ஞானத்தில் தந்தேன் தந்தேன் இசை செந்தேன் தந்தேன் அடியே என்கிற பாடலை எழுதி கொடுத்துள்ளார். இந்த பாடலில் கலைவாணர் என்கிற வார்த்தையை வாலி பயன்படுத்திய போது அதில் வா வருகிறது, அது பரவாயில்லை, ஆஃப்லிப் தானே என ராஜா சொல்லிய போதும் கூடவே கூடாதுன்னு சொல்லி கலைவாணருக்கு பதில் என்.எஸ். கிருஷ்ணன் என்ற அந்த வார்த்தையை மாற்றினாராம். இந்த தகவலை வாலியே தன்னுடைய பழைய பேட்டி ஒன்றில் கூறியுள்ளார். இந்த பாடலை மலேசியா வாசுதேவன் பாடியிருந்தார். இதுவரை எந்த ஒரு மொழியிலும் இது போல் உதடு ஒட்டாத பாடல்களை எந்த ஒரு கவிஞரும் எழுதியதில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் இது போன்ற பல நிகழ்வுகளையும் செய்திகளையும் கண்டு களியுங்கள். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. MinKaithadi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சொல்லாக்கம் நிர்மலா ராஜவேல். நன்றி, வணக்கம்.